காதல் நிறைஞ்சவ.
தாளம்பூ பூத்தவ.
தாளம்பூ பூத்தவ.
பூவாரே பூவாரே.
அவார பூவார.
காமட்டா காமட்டா.
காமட்டா காமட்டா.
காமட்டா முப்பாட்டி.
காமட்டா முப்பாட்டி.
ஆத்துலதா ஊத்து கட்டி.
ஆத்துலதா ஊத்து கட்டி.
அத்தி கொம்பு இலக்க வச்சு.
அத்தி கொம்பு ஏத்த வச்சு.
அத்தை மக இலக்கு தண்ணி.
அத்தை மக இறக்கு தண்ணி.
அத்தனையும் சக்கரையா.
அத்தனையும் சக்கரையா.
அத்தனையும் சக்கரையா.
அத்தனையும் சக்கரையா.
ஆத்துலதா ஊத்து கட்டி.
ஆத்துலதா ஊத்து கட்டி.
கொய்யா கொம்பு இலக்க வச்சு.
கொய்யா கொம்பு ஏத்த வச்சு.
கொழுந்து நாறு இழுக்கும் தண்ணி.
கொழுந்து நாறு இறக்கு தண்ணி.
அத்தனையும் சக்கரையா.
அத்தனையும் சக்கரையா.
அத்தனையும் சக்கரையா.
அத்தனையும் சக்கரையா.
ஆத்துலதான் போற போற.
ஆத்துலதான் போற போற.
அளவான ராசாவுக்கு.
அளவான ராசாவுக்கு.
அரிசி பறிக்க போறோமே, அரிசி பறிக்க போறோமே.
அரிசி பறிக்க போறோமே, அரிசி பறிக்க போறோமே.
ஆத்துலதான் போற போற.
ஆத்துலதான் போற போற.
அளவான ராசாவுக்கு.
அளவான ராசாவுக்கு.
மாப்பறிக்க போறோமே, மாப்பறிக்க போறோமே.
மாப்படைக்க போறோமே, மாப்படைக்க போறோமே.
தங்கத்தினால் சலங்கை கட்டி.
தங்கத்தினால் சலங்கை கட்டி.
அருகில் நிற்க அம்மை வருக, அன்னை வருக.
வருக. அம்மை வருக, அன்னை வருக.
இம்மை பயன் தர இன்னே வருக.
அந்த பையன் காரை பார்த்தீங்களா?
இம்மை பயன்தர இன்னே வருக.
அந்த பையன்
ஒளியே வருக, உவப்புடன் வருக.
அதுக்கோசரம் அந்த பிள்ளை பிச்சை வச்சுக்கிட்டு பாவம்.
ஒளியே வருக, உவப்புடன் வருக.
முனிவை அகற்றி முன்னே வருக.
முனிவை அகற்றி முன்னே வருக.
குருவுடன் என் முன் உவந்தே வருக.
குருவுடன் என் முன் உவந்தே வருக.
குருவாய் வருக, ஒளியாய் வருக.
குருவாய் வருக, ஒளியாய் வருக.
தாயே வருக, தந்தை வருக.
தாயே வருக, தந்தையும் வருக.
மாயவன் தங்காய் மகிழ்ந்திட வருக.
மாயவன் தங்காய் மகிழ்ந்திட வருக.
அழுதோம் தொழுதோம் அன்னை வருக.
அழுதோம் தொழுதோம் அன்னை வருக.
பிள்ளைகள் நாங்கள் பிழைத்திட வருக.
பிள்ளைகள் நாங்கள் பிழைத்திட வருக.
உள்ளம் குளிர உவந்தே வருக.
உள்ளம் குளிர உகந்தே வருக.
வருக வருக காமத்தாரே வருக.
வருக வருக காமத்தாரே வருக. வருக வருக காமத்தாரே வருக. வருக வருக காமத்தாரே வருக.
கொட்டுங்க கொட்டுங்க தாளம்பூ.
தாளம்போ.
குனிந்து கொட்டுங்க தாளம்பூ.
குனிந்து கொட்டுங்க தாளம்போ.
கரும்பு பந்தலிலே காமட்டார்.
கரும்பு பந்தலிலே காமட்டா.
கருணை உள்ளம் கொண்டவரே காமட்டார்.
கருணை உள்ளம் கொண்டவரே காமட்டா.
மாலை பிரியரே காமட்டார்.
வடமாலை பிரியரே காமட்டா.
மூன்று முறம் தந்திர உகந்தே
வருக. உள்ளம் குளிர உவந்தே வருக.
எல்லா நோய்களை போக்கிட வருக.
பொல்லா நோய்களை போக்கிட வருக.
எல்லா வளமும் நிறைந்திட வருக.
எல்லா வளமும் நிறைந்திட வருக.
மாலை பிரியரே காமட்டார்.
மாலை பிரியரே காமட்டா.
புகழ் மாலை சூட்டிடுவார் காமட்டார்.
புகழ் மாலை சூட்டிடுவார் காமட்டா.
புகழோடு அமர்ந்திருப்பார் காமட்டார்.
புகழோடு அமர்ந்திருப்பார் காமட்டா.
உற்ற துணை நீ இருப்பார் காமட்டார்.
உற்ற துணை நீ இருப்பார் காமட்டா.
அன்பியுடன் அமர்ந்திருப்பார் காமட்டார்.
அன்பியுடன் அமர்ந்திருப்பார் காமட்டா.
அண்டினோரை காப்பவரே காமட்டார்.
அண்டினோரை காப்பவரே காமட்டா.
கிருபையுடன் அமர்ந்திருப்பார் காமட்டார்.
கிருபையுடன் அமர்ந்திருப்பார் காமட்டா.
திருவுருவை காண வந்தோம் காமட்டார்.
திருவுருவை காண வந்தோம் காமட்டா.
மாவிளக்கு படையளித்தோம் காமட்டார்.
மாவிளக்கு படையெடுத்தோம் காமட்டா.
மக்கள் குறை தீர்த்திடுவார் காமட்டார்.
மக்கள் குறை தீர்த்திடுவார் காமட்டா.
கால்நடையாய் வந்தோமப்பா காமட்டார்.
கால்நடையாய் வந்தோமப்பா காமட்டா.
கஷ்டங்களை போக்கிடுவார் காமட்டார்.
அது என்ன வருது? அது என்ன மறுபடியும் சொல்றீங்க?
அதேதான் வருது.
வரும் பகையளிக்க சுக்குமா கரியும் உண்டு. இடுப்பிலே சலங்கையுண்டு இடி முழங்க சிரிப்புண்டு.
நீங்க ரெண்டு பேரும் மாத்தி அடிக்கிறீங்க. அமுதாக்காவும்
இடுப்பிலே சலங்கையுண்டு இடி முழங்க சிரிப்புண்டு. வாக்கிலே வலிமையுண்டு. வாராரையா காமட்டாரே, வாராரையா வாராரே, காமட்டாரிங்கே வாராரே, காமட்டாரிங்கே வாராரே. கையிலே வேலுண்டு கனகமணி சலங்கையுண்டு. கையிலே வேலுண்டு கனகமணி சலங்கையுண்டு. பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமன் நாமமுண்டு. பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமன் நாமமுண்டு. விபூதி உண்டு குங்குமம் உண்டு சாம்பிராணி வாசமுண்டு.
அம்மங்கி ரோஜா முல்லை மணக்குதப்பா இங்கே இப்போ, அம்மங்கி ரோஜா முல்லை மணக்குதப்பா இங்கே இப்போ. வராரையா வராரு காமட்டாரிங்கே வராரு, வராரையா வராரு காமட்டாரிங்கே வராரு. பள்ளி முடிச்ச கொண்டையப்பா அழகு முகம் சொல்லுதப்பா, வெள்ள வேட்டி பட்டுடனே வராரையா. கூடி கும்மி கொட்டுங்க ஏலேலங்கும்மி ஏலேலோ ஏலேலங்கும்மி ஏலேலோ. பாசமுள்ள காமட்டார்க்கு பக்தியுடன் வந்திடுவோம், பாசமுள்ள காமட்டார்க்கு பக்தியுடன் வந்திடுவோம். ஏலேலங்கும்மி ஏலேலோ ஏலேலங்கும்மி ஏலேலோ. கரும்பிலே தோரணங்கட்டி காமட்டாரை வழிபடுவோம், கரும்பிலே தோரணங்கட்டி காமட்டாரை வழிபடுவோம். பள்ளி படிக்கும் குழந்தைகளுக்கு கல்வி வரம் கொடுத்திடுங்க, பள்ளி படிக்கும் குழந்தைகளுக்கு கல்வி வரம் கொடுத்திடுங்க. ஏலேலங்கும்மி ஏலேலோ ஏலேலங்கும்மி ஏலேங்க கூடி கும்மி கொட்டுங்க ஏலேலங்கும்மி ஏலேலோ ஏலேலங்கும்மி ஏலேலோ. பாசமுள்ள காமட்டார்க்கு பக்தியுடன் வந்திடுவோம், பாசமுள்ள காமட்டார்க்கு பக்தியுடன் வந்திடுவோம். ஏலேலங்கும்மி ஏலேலோ ஏலேலங்கும்மி ஏலேலோ. கரும்பிலே தோரணங்கட்டி காமட்டாரை வழிபடுவோம், கரும்பிலே தோரணங்கட்டி காமட்டாரை வழிபடுவோம். பள்ளி படிக்கும் குழந்தைகளுக்கு கல்வி வரம் கொடுத்திடுங்க, பள்ளி படிக்கும் குழந்தைகளுக்கு கல்வி வரம் கொடுத்திடுங்க. ஏலேலங்கும்மி ஏலேலோ ஏலேலங்கும்மி ஏலே. முத்து நவரத்தினமும் முடிதனில் மாணிக்கமும் கொத்துக்கிடமாகவே மையிட்ட கூர்விழியும் மூக்குத்திவால் அழகு மேல் மருது சல்லையும் இங்கே உன் சிரசில் ஐந்து தலை நாகமது விளையாடி நிற்குதம்மா. மனமும் துணிந்த விதமும் தெளிந்து உன் மேனியில் பூண்டு கொண்டார். நிஜமொன்று சொல்லவே நிஜ ரூபமானதாய் நேர்த்தியோ நேர்த்தியம்மா. அழகுதனில் எரியுதோ அன்னையே யாரிடம் சொல்வோம் அன்னையே உன்னிடம் அண்டிய பேரையும் அடுத்தவர் தம்மையும் அசையாமல் காத்து நிற்பாய். அழகான புகழாக வாசம் செய்யும் அதிகாரிப்பட்டி கிராமத்தில் புகழாக வாசம் செய்யும் எங்கள் குட்டை மாரி தாயே உன் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி.
பிள்ளைங்க தண்ணி கம்மியாக தான் வாங்கிக்குது, அதுங்களுக்கே குளிர் தாங்கலை.
நேரில் திருப்பி வந்துடுவோம். எனக்கு நல்லா ஊட்டிடுங்க கேமரா.
அப்படிலாம் தெரியுது.
ஐயோ,
ஒண்ணும் இல்ல சாமி, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல,
ஒண்ணும் இல்ல.
அவனீஸு எதுவும் இல்லை, வா தூரத்தை பார்க்கலாம். வாடா தூரத்தை பார்க்கலாம்.
இனிமே இந்த பிள்ளைங்க வந்தாங்கன்னா எல்லாரும் டெய்லி ஒரு அபிராமி அந்தாதி
போடு போடு போடுன்னு ஆடி பண்ணுது. இரு இரு, நீர் வாங்கிட்டு வரட்டு இருமா.
எனக்கு பட்டை, எனக்கு பட்டை.
நீர் வாங்கிட்டு
சரி வா. பட்டை மூணு பட்டை எடுத்து.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, அத்தை பாரு, அத்தை பாரு.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
நீங்க பாய் சொல்லுங்க, அவன் சொல்லுவான்.
பாய்.
ம்.
பாய்.
அவன் இன்னும் நீர் வச்சுக்கல, அதனால தான்.
இங்க வச்சுடுத்த, அதை வச்சுடுத்த.
என்னடா அந்த விருமாண்டி என்ன?
நல்லா புடிச்சுக்க.
ம்.
நீ ஏன் வச்சுக்க. நான் தாம்பாளம் வாங்கிட்டு வரேன்.